நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் படி பண்ணிருக்கும் இந்த பிடிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் எழுபது வயதிற்கு மேல் ஓய்வூதியதாரர்களுக்கு மாத பென்ஷன் முக்கிய உத்தரவு என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது இந்த உத்தரவின் அடிப்படையில் எழுபது வயதிற்கு மேல் பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் மற்றும் பென்ஷன்தாரர்களுக்கு மாத பென்ஷன் வழங்குவதில் என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது இந்த உத்தரவு வந்து யாருக்கு பிறப்பிச்சிருக்காங்க இந்த உத்தரவின் அடிப்படையில் ஏதேனும் கூடுதல் நன்மைகள் கிடைக்குமா அல்லது புதிய விதிமுறையில் எதும் மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழுவவர்களும் திரிபார்க்கலாம் பார்க்கலாம் புறக்க முடியாது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் யூஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூட எல்லா வாயிலும் டேராக கிடைக்கும் வங்கிகள் மூலமாக ஒவ்வொரு மாதமும் பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை பற்றிய தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு வழிமுறைகளும் அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளும் நிபந்தனைகள் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் தற்போது ஓய்வூதியதாரர்களின் நலனுக்காக மத்திய அரசு எடுத்த முக்கிய முடிவு பென்ஷன் ஸ்லிப் கிடைக்கவில்லையா இனி மாதம் தோறும் வங்கிகள் கட்டாயம் அனுப்ப வேண்டும் என உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது மத்திய ஓய்வூதிய கணக்கு அலுவலகம் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளுக்கும் ஒரு முக்கியமான உத்தரவை பிறப்பித்துள்ளது அதன்படி ஒவ்வொரு மத்திய சிவில் ஓய்வூதியதாரர்களுக்கும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கும் மாதந்தோறும் ஓய்வூதிய பட்டுவாடா சீட்டு கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டுமென்று நிதியமைச்சகம் ஒரு அலுவலக குறிப்பானையில் தெரிவித்துள்ளது மத்திய ஓய்வூதிய கணக்கு அலுவலகத்திற்கு ஓய்வூதியதாரர்களிடமிருந்து தங்களுக்கு பட்டுவாடா சீட்டு கிடைக்கவில்லை என்று தொடர்ந்து புகார்கள் வந்ததால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இருபத்தி எட்டு அன்று வெளியிடப்பட்ட முந்தைய அறிவுறுத்தல்கள் இருந்தபோதிலும் பல ஓய்வூதியதாரர்களுக்கு இன்னும் விரிவான ஓய்வூதிய பட்டுவாடா சீட்டு கிடைக்கவில்லை என்று சிபிஏஓ தெரிவித்துள்ளது இந்த பிரச்சனையை சரிசெய்ய நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள புதிய குறிப்பானையில் அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளின் அனைத்து மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய செயலாக்க மையங்களுக்கும் தெளிவான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன அதன்படி ஒவ்வொரு மாதமும் ஓய்வூதியம் அல்லது குடும்ப ஓய்வூதியம் வரவு வைக்கப்பட்ட பிறகு கட்டாயம் ஓய்வூதிய சீட்டை வழங்க வேண்டும் வங்கிகள் இந்த சீட்டுகளை மின்னஞ்சல் உட்பட கிடைக்கக்கூடிய அனைத்து வழிகளிலும் அனுப்ப வேண்டும் ஒருவேளை ஓய்வூதியதாரரின் மின்னஞ்சல் முகவரி வங்கியில் இல்லாவிட்டால் அதனை சேர்த்து தங்கள் பதிவுகளை புதுப்பிக்குமாறு வங்கி வங்கிகள் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளன இதன் மூலம் சீட்டுகளை மாதந்தோறும் டிஜிட்டல் முறையில் அனுப்ப வேண்டும் இந்த சேவை அவசியமானது விருப்பமானது அல்ல என்றும் ஏனெனில் பல மூத்த ஓய்வூதியதாரர்கள் நிதி திட்டமிடல் வரி பிரிவுகள் மற்றும் குறைகள் நிவர்த்திக்கு இந்த சீட்டை நம்புகிறார்கள் என்றும் சிபிஏஓ கூறியுள்ளது ஓய்வூதிய பட்டுவாடா சீட்டின் அடிப்படை ஓய்வூதியம் குடும்ப ஓய்வூதியம் அகவிலை நிவாரணத்தின் பிரிவு நிலுவைத் தொகை அல்லது திருத்தம் வரி பிடித்தம் மற்றும் வங்கிக் கடன் விவரங்கள் ஆகியவை அடங்கும் பல ஓய்வூதியதாரர்களுக்கு குறிப்பாக எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த பட்டுவாடா சீட்டுதான் தான் மாதந்தோறும் வரவு வைக்கப்பட்ட தொகை மற்றும் செய்யப்பட்ட பிடித்தங்களுக்கான ஒரே மாதாந்திர பதிவாக உள்ளது தங்கள் மின்னஞ்சல் முகவரி ஓய்வூதியம் வழங்கும் வங்கியுடன் புதுப்பிக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதி உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வழக்கமான மாதாந்திர ஓய்வூதிய சீட்டை சரிபார்க்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது இந்த தகவல்கள் பற்றி அறிவிப்புகள் பற்றி உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேணும் இது சார்ந்த கூடுதல் உரங்கள் கமெண்ட் செக்ஷன் பற்றி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை இந்த பிடிக்கும் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பண்ணி பிரெஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூட எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும் Thank you for watching.